வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்தொரு உடலாகி உலகில் வந்தோம். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் நம் சொத்தாச்சு. இந்த அரும் பிறவியில் முன் வினையறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். அன்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நித்திய அனித்திய நிலை மறவாத ஒத்த உயர்வில் உலகை நோக்கும் தத்துவ ஞானம், தவத்தின் வலிமை, சுத்தமாய் ரத்தம் சுழலும் ஆரோக்கியம், உத்தம வாழ்விற்கு உகந்த நற்செல்வம், எத்தகைய உயிரின் துன்பமும் போக்கும் சித்தமும் செயலில் கடமை உணர்வும் இத்தனையும் பெற்று இனிதே வாழ்வோம் என்ற உயர்ந்த சங்கற்பத்தோடு நாளொரு நற்சிந்தனையில் இன்று தியாக உணர்வு. எல்லோரும் என்னை அருள் தந்தை என்று அழைக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய திருமணத்தை நான் நேரடியாக பார்க்கவில்லை. ஆனால் இன்று அகக்காட்சியாக பார்க்கிறேன். நீங்கள் சாதாரணமாக பெண்மையை புகழ்ந்து பாராட்ட வேண்டும் என்ற தேவையே இல்லை. உள்ளதை பாராட்டினாலே போதும். சாப்பாடு செய்து போட்டால் ரொம்ப நன்றாக இருக்கிறது என்று சொல்லலாம் இல்லையா? நாக்கு வராது. அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். இனிமேல் காலை முதல் மாலை வரை யார் நன்மை செய்தாலும் நன்றி பாராட்ட கற்றுக்கொள்ள வேண்டும். அது பண்பாட்டின் உயர்வு. இனிமேல் இந்த பண்பாடு எல்லா இடத்திலும் வர வேண்டும். உலகத்திலேயே நட்பு மிக மிக சிறந்தது, பயனுடையது. அதிலே கணவன் மனைவி நட்பை பற்றி சாதாரணமாக சொல்ல முடியாது. அத்தகைய நட்பு எந்த விகிதத்திலும் மேலானதாகவும் மேன்மை உறவும் வளர்ச்சி பெறவும் வலு பெறவும் இரண்டு பேருடைய வாழ்க்கையும் தூய்மையானதாகவும் மேன்மை உடையதாகவும் இருக்க வேண்டும். அப்போது அவர்களின் குழந்தைகள் எவ்வாறு இருக்கும் என நினைத்து பாருங்கள். இந்த உயர்வான நன்மையை கருதி முன் ஏதேனும் பிணக்கு இருந்தாலும் மன்னித்து விடுங்கள். மன்னிக்க முடியாத குற்றமே இல்லை. எல்லோரும் ஒருவருக்கொருவர் தியாக உணர்வுடன் வாழ்கிறீர்கள். அந்த உணர்வையே நினைவில் வைத்து கொண்டு சிறு சிறு குற்றம் குறைகள் இருந்தால் அவைகளையெல்லாம் போக்கிக் கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ உங்கள் அனைவரையும் இறைநிலையில் மனதை நிறுத்தி வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.
நீங்களும் உங்கள் அன்பு குடும்பத்தினரும் இறை உணர்வும் அறநெறியும் கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறை உடைமை எனும் பேறு 16 பெற்று போற்றலுக்கும் தூற்றலுக்கும் வாழ்த்துக்களே கூறி மறை விளக்கும் உயர் வாழ்வை மதித்து ஒழுக்கம் காத்து மனையறத்தின் ஒளிவிளக்காய் வளம் ஓங்கி வாழ்க வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை சந்திப்போம். அன்புடன் சீதா செந்தில்குமார்.